Hi students, ninth standard science quarterly எக்ஸாமுக்கு உண்டான மிக முக்கியமான இரண்டு மதிப்பெண், நான்கு மதிப்பெண் மற்றும் ஏழு மதிப்பெண் வினாக்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் முதல் இடைப்பருவத்திற்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அப்லோட் பண்ணியிருந்தோம். அதில் உள்ள கொஸ்டின் மெஜாரிட்டி ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்ததுன்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களோட கமாண்டுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நம்ம ஸ்டார்டிங்லேயே குவார்டர்லி எக்ஸாமுக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் என்ன செய்யறோம் அப்படின்னா அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ ஸ்டார்டிங் நல்லா படிங்க, நல்லா மார்க் வாங்குங்க. இப்போ எக்ஸாம் சிலபஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு காலாண்டுக்கு மொத்தமாக நம்ம பத்து பாடம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா எக்ஸாமுக்கு எழுதுவோம். எந்தெந்த பாடம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று, ரெண்டு, மூணு, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தி அஞ்சு. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் எடுத்தோன்னா நீங்கள் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆக போகிறீங்க அப்படின்னா நம்ம டோட்டலாக எத்தனை மார்க் நீங்கள் எக்ஸாம் எழுதுவீங்க அப்படின்னா எழுபத்தஞ்சு மார்க்குக்கு நம்ம என்ன எழுதுவோம் அப்படின்னா எக்ஸாம் எழுதுவோம். இதில் இருபத்தஞ்சு மார்க் உங்களுக்கு என்னது அப்படின்னா ப்ராக்டிக்கல். ஸோ டோட்டலாக நீங்கள் எத்தனை மார்க் அப்படின்னா நூறு மார்க். சரிங்களா? எழுபத்தஞ்சு மார்க் எக்ஸாம், இருபத்தஞ்சு மார்க் ப்ராக்டிக்கல். ஸோ கன்வெர்ட் பண்ணும்போது நூறு மார்க்கை கன்வெர்ட் பண்ணி போடுவாங்க. இதில் ஃபஸ்ட்டு பாடத்தில் உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போவுமே ஃபஸ்ட்டு பாடங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. ஸோ எப்போவுமே நீங்கள் ஒரு எக்ஸாமுக்கு தயாராகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒன் வேர்டை தரவு பண்ணிடுங்க. சரிங்களா? உங்கள் புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒன் வேர்டை கட்டாயம் என்ன செய்யுங்க அப்படின்னா தரவு பண்ணிடுங்க. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கோடிட்ட இடப்புங்களை ரெண்டு நிரப்பு கொடுத்துட்டு இது உங்களுக்கு ஒரு டூ மார்க்கில் கேட்பாங்க. அதே மாதிரி சரியா தவறால ரெண்டு இதை கொடுத்துட்டு இதையும் இதை கேட்காங்க, டூ மார்க்கில் கேட்காங்க. தென் பொறுத்துகவும் கொடுத்துட்டு டூ மார்க்கில் கேட்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒன் வேர்டை தரவு பண்ணிடுங்க. அடுத்ததான் இந்த பாடத்தை நம்ம படிக்க வேண்டிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மிகச் சுருக்கமான விடைகளில படிக்க வேண்டிய கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று, ரெண்டு, இந்த மூணாவது கொஸ்டின் கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. ஒரு தடவை குவார்டர்லி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? மூணு, நாலு. அடுத்ததா சுருக்கமான விடைகளை பொறுத்தளவுக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டினும் தேர்டு கொஸ்டினும். இந்த first question most important question. Then அடுத்ததா விரிவான விடைகளை பொறுத்தளவுக்கு நீங்க காலாண்டு தேர்வுக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் படிக்கணும், செகண்ட் கொஸ்டின் படிக்கணும். இதில் second question most important question. சரிங்களா? இந்த ரெண்டு கொஸ்டின்ல இருந்து மேக்ஸிமம் ஒரு கொஸ்டின் எக்ஸாமுக்கு நம்ம என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா கேட்டுருவாங்க. ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கணக்கீடுல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கணக்கீடுல இந்த ஃபர்ஸ்ட் கணக்கீடு எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் டைம் ரிப்பீட்டடாக கேட்ட கணக்கீடுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நான்காவது கணக்கீடு ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ இந்த நான்காவது கணக்கீடை பார்த்துக்கோங்க. அடுத்து அவங்க புக் பேக்கில் ஒன்பதாவது பக்கத்தில் கணக்கீடு மூணு, இந்த கணக்கீடு உங்களுக்கு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கணக்கீடையும் ஒன் டைம் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக செகண்ட் லெசனுக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் போகலாம். வழக்கம் போலதான் புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸ் என்ன செஞ்சிருங்க அப்படின்னா தரவு பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஒன் வேர்ட்ஸை படிக்காமல் கொஸ்டின் ஆன்சர் போகணும்னா ஃபர்ஸ்ட் ஸோ ஒன் வேர்டை தரவு பண்ணுங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சுருக்கமான விடையளியில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், செகண்ட் கொஸ்டின், அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர்த்து கொஸ்டின், இதில் சிக்ஸ்த்து கொஸ்டின், செவன்த்து கொஸ்டின், இதை என்ன செய்யுங்க அப்படின்னா படிச்சிருங்க.
அடுத்ததா விரிவான விடைகளை பொறுத்தளவுக்கு இந்த பாடத்தில் படிக்க வேண்டிய விரிவான விடைகள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டினும் செகண்ட் கொஸ்டினும், second question four mark question, first question seven mark question. So இந்த ரெண்டு பாடத்தில் உண்டான விரிவான விடையில் தரவு பண்ணிடுங்க. சரிங்களா? அடுத்ததா பாடம் மூன்று பாய்மங்கள் பாடம் ரொம்ப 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 ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் லெசன். சென்டம் எடுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் நம்ம குறிச்சு தரக்கூடிய இந்த கொஸ்டின்ஸை ஃபர்ஸ்ட் படிச்சு முடிச்சுட்டு அடுத்ததான் மற்ற கொஸ்டின்ஸ் என்ன செய்யுங்க அப்படின்னா படிங்க. ஓரளவுக்கு ஆவரேஜாக எடுத்தால் மார்க் போதும் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா நம்ம குறிச்சு கொடுக்குற கொஸ்டின் படித்தாலே போதுமானது. இந்த கணக்கீடு ரொம்ப ஒரு முக்கியமான கணக்கீடு. உங்களுக்கு எக்ஸாம்பிள் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா ஒன் ஆர் டூ டைம்ஸ் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா கேட்டிருக்காங்க. தென் இந்த கணக்கீடு ரெண்டையும் ஒன் டைம் பார்த்துக்கோங்க. அப்படியே அடுத்ததாக வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புக் பேக்கில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் படிக்கிறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் எதை படிச்சு முடிச்சிருங்க, ஒன் வேர்டை படிச்சு முடிச்சிருங்க. சரியா? சுருக்கமான விடைகளில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், செகண்ட் கொஸ்டின், அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா தேர்டு கொஸ்டின், ஃபிஃப்த் கொஸ்டின். சரிங்களா? இந்த பாடத்தோட எல்லா கேள்விகளுமே இம்பார்ட்டன்ட் கேள்வி தான். சுருக்கமான விடையிலையும் பொறுத்தளவு சென்டம் எடுக்கணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக இந்த பாடத்தை தரவு பண்ணிருங்க. விரிவான விடையிலை பொறுத்தளவுக்கு இந்த பாடத்தில் அஞ்சு விரிவான விடைகள் இருக்கு. இந்த அஞ்சுல மூணு விரிவான விடைகள் கண்டிப்பாக என்ன செஞ்சாங்க அப்படின்னா படிச்சுதான் ஆகணும். எந்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செகண்ட் கொஸ்டினும் இந்த ஃபோர்த்து கொஸ்டினும், இந்த ரெண்டு கொஸ்டின்ல இருந்து ஒரு கொஸ்டின் செவன் மார்க்ல கேட்பாங்க. மெயின் பாயிண்ட் அதான். சரிங்களா? ஸோ இது செவன் மார்க் கொஸ்டின். இந்த மிதத்தல் விதின்னு இருக்கா, இது வந்து இம்பார்ட்டண்டான ஃபோர் மார்க் கொஸ்டின். சரிங்களா? ஸோ இந்த கொஸ்டினை தரவு பண்ணிருங்க. அடுத்ததாக கணக்கீடுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாவது கணக்கீடு எக்ஸாம்ல கொஞ்சம் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ செகண்ட் கணக்கீடை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்ததா பாடம் பத்து, நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள். புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸை படிச்சு முடிச்சிருங்க. அடுத்ததாக பக்கம் நம்பர் நூற்றி இருபத்தி நாலாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மிகச் சுருக்கமான விடைகளில செகண்ட் கொஸ்டின், தேர்டு கொஸ்டின், அடுத்ததா ஃபோர்த்து கொஸ்டின், ஃபிஃப்த் கொஸ்டின். சுருக்கமான விடைகளை பொறுத்தவரைக்கும் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், செகண்ட் கொஸ்டின், அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபிஃப்த் கொஸ்டின். விரிவான விடைகளை பொறுத்தவரைக்கும் சென்டம் எடுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய மூன்று கேள்விகளுமே கண்டிப்பாக படிக்கணும். சரிங்களா? இந்த ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னா இந்த பாடத்தில் ஃபர்ஸ்ட் படிக்க வேண்டிய கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா தனிமங்களுக்கும் சேர்மங்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். எக்ஸாம்பில் கண்டிப்பாக என்ன செய்வாங்க அப்படின்னா இந்த காலாண்டுல கண்டிப்பாக கேட்பாங்க. சரிங்களா? அடுத்ததா செகண்ட் கொஸ்டின். சரிங்களா? ஃபுல் மார்க் எடுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக புக் பேக்கில் இருக்கக்கூடிய கணக்கீடை பார்த்து முடிச்சிருங்க. ஏன்னா கம்பல்சரியில் ஒரு டூ மார்க் சம் வருது. தென் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கம்பல்சரியில் ஒரு ஃபோர் மார்க் சம் கண்டிப்பாக என்ன அப்படின்னா வருது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எதை பார்த்து முடிச்சிடணும், கணக்கீடை பார்த்து முடிச்சிடணும். ஓகேங்களா? தென் அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொறுத்து உங்களுக்கு டூ மார்க்கில் கேட்பாங்க. தென் இந்த விடுபட்ட இடத்தை நிரப்புக உங்களுக்கு ஃபோர் மார்க்கில் இதுக்கு முன்னாடி நடந்த டெஸ்ட் எல்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்ததா மிகச் சுருக்கமான விடையில இந்த second question, fourth question, fifth question. சுருக்கமான விடையில செகண்ட் கொஸ்டின், தேர்டு கொஸ்டின், அடுத்ததா இந்த ஃபிஃப்த் கொஸ்டின் படிச்சுக்கோங்க. விரிவான விடைவெளியை பொறுத்தவரைக்கும் மோஸ்ட் ஆஃப் டைம் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தேர்டு கொஸ்டினும் இந்த செகண்ட் கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. சென்டம் எடுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் சேர்த்து படிச்சுக்கோங்க.
அடுத்ததா அலகு பனிரெண்டு. இந்த பாடத்தை பொறுத்தளவுக்கு டோட்டலாகவே உங்களுக்கு ஒரு நாலு கொஸ்டின் தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நாலு படிச்சீங்க அப்படின்னா அந்த நாலு வந்து ரெண்டு கொஸ்டின் எக்ஸாமுக்கு சுயராக வந்துடும். ஸோ கண்டிப்பாக அந்த நாலு கொஸ்டின் என்ன செய்ய கொஞ்சம் படிச்சுக்கோங்க. அடுத்ததா விலங்குலகம் பாடத்துக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். சுருக்கமான விடையில பொறுத்தவரைக்கும் first question, second question, fourth question, fifth question, seventh question. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ரோமன் லெட்டர் சிக்ஸில் first question, second question, fourth question, sixth question. விரிவான விடையில பொறுத்தளவுக்கு இந்த முதலாவது கேள்வி ஏழு மார்க்கில் கேட்பாங்க. செகண்ட் கொஸ்டின் உங்களுக்கு ஃபோர் மார்க்கில் கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக இதை படிச்சுக்கோங்க. அடுத்ததா அலகு பதினெட்டு. வழக்கம் போல தான் புக் பேக் கூடிய ஒன் வேர்டை தரவு பண்ணிடுங்க. சுருக்கமான விடையில செகண்ட் கொஸ்டின், ஃபோர்த்து கொஸ்டின் ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். அடுத்ததா விரிவான விடையில ஃபர்ஸ்ட் கொஸ்டினும் தேர்டு கொஸ்டினும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். அதில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேர்டு கொஸ்டின் தான். அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அலகு பத்தொம்போதுக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்க. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வீடியோ பார்க்குற எல்லாருமே நம்ம சேனலை இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்போனா தான் அடுத்தடுத்து நம்மளால இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் நம்ம சேனலை அப்லோட் பண்ணுறதுக்கு அது கொஞ்சம் மோட்டிவேஷனாக என்ன செய்யும் அப்படின்னா அமையும். ஓகேங்களா? தென் இதே மாதிரி மற்ற பாடங்களுக்கு எந்த சப்ஜெக்ட்டுக்கு உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வேணுமோ அதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நான் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருவேன். நீங்கள் போய் தாராளமாக அதில் போய் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மற்ற பாடங்களுக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லேயே இருக்கும், அதில் போய் பார்த்துக்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அலகு பத்தொம்போதுக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் சுருக்கமான மிகச் சுருக்கமான விடைவெளியில் first question, third question, fifth question. சுருக்கமான விடையில first question, third question, fourth question. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா எயித்து கொஸ்டின். விரிவான விடைகளை பொறுத்தளவுக்கு இந்த செகண்ட் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் சேர்த்து என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. தென் அடுத்த லாஸ்ட் பாடம் கம்ப்யூட்டர் பாடம். கம்ப்யூட்டர் பாடத்தில் வந்து கண்டிப்பாக ஒரு டூ மார்க் கொஸ்டின் வரும். ஸோ மொத்தமே நாலு டூ மார்க் கொஸ்டின் தான். நாலு டூ மார்க்ல வந்து ஒரு டூ மார்க் கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ நாளையுமே படிச்சுக்கோங்க. சரியான விடையிலிருந்து ஒரு சரியான விடையில கேட்பாங்க. ஸோ இந்த பாடத்தை பொறுத்தளவுக்கு நாலு கேள்வி தான், சரியான விடையை அஞ்சு தான் என்னமோ இருக்கும். ஸோ அதை என்ன செஞ்சுக்கோங்க படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக எக்ஸாமில் தாராளமாக ஃபுல் மார்க் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா ஸ்கோர் பண்ணலாம். புக் பேக்கோட கணக்கீடு, ஒன் வேர்ட்ஸ் இது எல்லாமே என்ன செய்யுங்க அப்படின்னா தரவு பண்ணியிருக்கேன். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.